தொகுதிக்குட்பட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சத்யா வழங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த தொகுதிக்கு சம்பந்தமில்லாத வாக்காளருடைய பெயர்கள் டி நகர் சட்டமன்ற தொகுதியில் இணைக்கப்பட்டிருக்கிறது என்று அதில் ஒரு 560 பெயரை நீக்க வேண்டும் என்ற பட்டியலையும் அதோடு இணைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சார்ந்தவர்களுடைய வாக்காளர்களுடைய பட்டியல் மட்டும் அந்த பட்டியலிலே நிறுத்தம் செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான வாக்காளர்கள் என்று கருதியவர்களுடைய வாக்குகளை அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்து திருத்தப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் கடந்த 26/3/2024 தேதி மாவட்ட கழக செயலாளராக இருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தி நகர் சத்யாவிற்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிற போது நாம் கொடுத்த ஏற்கனவே நீக்கப்பட்டிருக்கிற பெயர்கள் இந்த வாக்காளர் பட்டியலிலே இடம்பெறவில்லை, சேர்க்கப்படவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான இந்த தொகுதிக்கு சம்பந்தமில்லாத பெயர்கள் அந்த வாக்காளர் பட்டியலிலே நீக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஜனநாயக விதிமீறல், இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை, மிகப்பெரிய அடிப்படை உரிமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வாக்குரிமையானது. அந்த வாக்குரிமை தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தி நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளிலே ஏறத்தாழ 528 பேருக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. 528 மறுக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவர்கள் அதே பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள், பல தேர்தல்களில் வாக்களித்திருக்கிறார்கள், வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு உரிய உத்தரவை இந்திய தேர்தல் ஆணையம் தன்னுடைய வகுத்திருக்கிற விதிமுறைகளின் அடிப்படையில் அவர்களுக்கு வாக்களிப்பதற்குண்டான வழிமுறையை வழங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை தலைமை தேர்தல் அதிகாரி பயன்படுத்தி வாக்காளர் உரிமை அட்டை இருக்கிறவர்களுக்கு வாக்களிப்பதற்குண்டான உரிமையை, வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறோம். அதை முழுவதுமாக படித்து பார்த்த தலைமை தேர்தல் அதிகாரி, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த புகார் நியாயமாக இருக்கிறது, நான் உடனடியாக இதன் மீது விசாரணை செய்து இருக்கிற வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்குண்டான உரிமையை பெற்றுத் தருவதற்குண்டான முயற்சியை செய்வேன் என்று உறுதியளித்திருக்கிறார். அதை தாண்டி சில வாக்காளர்களுடைய பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே வீடே இல்லாத ஒரு பகுதிகள் 2, 3 ஒரு கதவு எண்களில வீடே இல்லை, வெறும் காலிமனையாக இருக்கிற இடத்திலே இருக்கிற அந்த இடத்திலே ஒரு 7, 8 மேற்பட்ட வாக்காளர்கள் பெயரை சேர்த்து அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தன்னுடைய அரசு அதிகாரத்தை இயந்திரத்தை பயன்படுத்தி செய்து முடித்திருக்கிறது. இதுபோல தமிழகம் எங்கும் வாக்காளர் பட்டியலில் இருந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான வாக்காளர்கள் பட்டியல் பெயர்கள் பெருமளவு நீக்கப்பட்டிருக்கிறது. இதை எங்களுடைய பொதுச் செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். தமிழகம் எங்கும் இருக்கிற இதுபோல குளறுபடிகளை சீர் செய்வதற்குண்டான வேலையை செய்வதற்குண்டான உத்தரவை எங்களுக்கு பிறப்பித்திருக்கிறார். முதல் முறையாக தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர்கள் 528 பேர் நீக்கப்பட்டிருக்கிறது. அது அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை தர வேண்டும் என்ற புகாரை கொடுத்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி வாக்களித்திருக்கிறார்.
திமுக வந்து சேர்த்திருக்காங்கன்னு சொல்றீங்க எப்படி சொல்றீங்க சார்? அந்த மாதிரி அவங்களாம் வந்து வெளி தொகுதியை சேர்ந்த ஆட்களா?
இல்ல, அதாவது அந்த பகுதியில் ஒரு ஒரு வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட ஒரு 5-6 தெருக்கள் தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த 5-6 தெருக்களுக்கு உட்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உண்டான நிர்வாகிகள் இருப்பார்கள். அவர்களுக்கு யார் யார் வாக்கு எந்த கட்சிக்கு சேரும் என்பதை அவர்களால் தெள்ள தெளிவாக குறிப்பிட முடியும். அப்படி குறிப்பிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டியலின் அடிப்படையில் அந்த பகுதியில் சம்பந்தம் இல்லாத ஏற்கனவே வாக்களிக்காத புதிய நபர்கள் புதிதாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் காலங்காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கிற வாக்காளருடைய பெயர்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு அதிகாரியின் மீது குறை சொல்லலாம், இருந்தாலும் அவர்கள் அரசு எந்த அரசு வருகிறதோ அந்த அரசுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் வருகிற போது அரசு அதிகாரிகளை கூடுதலாக தங்களுடைய கைப்பாவையாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்டு நான் இந்த நேரத்தில் ஒரு அதிகாரியின் பெயரை குறிப்பிட்டு சொல்வது அது நாகரிகமாகவும் இருக்காது. ஆனால் முழுவதுமான குற்றச்சாட்டை திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீது நான் வைக்கிறேன்.
சார், தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தில் அண்மை காலமா நீங்க புகார் கொடுத்துட்டே வரீங்க. இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? உங்களுக்கு என்ன ரிப்ளை வருதா?
இதுவரையிலே 9 புகார் மனுக்களை தேர்தல் நடத்தை விதிமீறல்களின் மீது தற்போது இருக்கிற தமிழக அமைச்சர்கள் சேகர்பாபு, பொன்முடி, MRK Panneerselvam ஆகிய 3 பேரின் மீது புகார் கொடுத்திருக்கிறேன், இன்க்ளூடிங் உதயநிதி ஸ்டாலின். ஆனால் இதுவரையிலே எந்த விதமான நடவடிக்கையும் தேர்தல் ஆணையம் எடுக்கவில்லை. நான் இப்போது சந்தித்து வருகிற போது தலைமை தேர்தல் அதிகாரத்தில் கேட்டு நான் கொடுத்த புகார் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன, இதுவரையிலே ஏதாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, தேர்தல் நடத்தை விதிமீறல்களுக்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று நான் கேட்கிற போது நேற்றே நான் நீங்கள் கொடுத்த புகார் மீது நடவடிக்கை என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்று என்னுடைய சபார்டினேட் இடத்திலே கேட்டிருக்கிறேன். அதற்குண்டான உரிய விளக்கத்தையும் விவரத்தையும் இன்றைக்கு மாலைக்குள்ளாக எனக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார். நேற்று கூட திரு கருணாநிதி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த இடத்திலே ஒலி ஒளி காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய காலையும் அது ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. நான் புகார் கொடுத்து 24 மணி நேரத்திற்கும் மேலாகிறது. தேர்தல் ஆணையம் தேர்தல் நடைபெறுகிற போது விரைந்து ஒவ்வொரு புகாரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அது விதி. ஆனால் இதுவரையிலே நீங்கள் நடவடிக்கை இல்லை என்று சொன்ன பிறகு உடனடியாக நான் அதற்குரிய அதிகார இடத்திலே நான் தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்.
சார், இப்ப அண்மை காலமா ரீசெண்டா உதயநிதி பிரச்சாரம் செய்யும் போது மதுவிலக்கு அமல்படுத்தல அப்படின்னு வாக்காளர்கள்லாம் கேட்டபோது 2016 எங்களுக்கா நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் வைரல் ஆகுது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
அதாவது தம்பி உதயநிதி வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாம தான் பேசுறாரு. ஒரு அமைச்சருக்கு உண்டான பேச்சா அது இல்ல. எங்க பார்த்தாலும் நான் கலைஞரின் பேரன் கலைஞரின் பேரன் சொல்லி சொல்றாரு. அதுல எங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை. அவருக்கு ஏன் அந்த டவுட்டுன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லை அதுல. நீங்க கலைஞரோட பேரன் தான். ஆனால் கலைஞர் இது போல தரம் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியது கிடையாது. நீங்கள் தரம் கெட்ட வார்த்தைகளை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒன்னு. ரெண்டாவது, 2016 இருக்கிற மதுபான கடைகளை மூடுவேன் என்று கருணாநிதி வாக்களித்தார். ஏன் நீங்க அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்று கேட்கிறார். நீங்க கொடுக்கிற வாக்குறுதியை காப்பாற்ற தகுதியற்றவர்கள் என்றுதான் அன்றைக்கு கருணாநிதிக்கு வாக்களிக்க வாக்காளர்கள் மறுத்திருக்கிறார்கள். சரி, ரைட்டு, 2016 உங்களுக்கு வாக்களிக்க மறுத்து விட்டார்கள். 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அதே வாக்குறுதியைத்தான் உன்னுடைய தகப்பனாரும் நீங்களும் உன்னுடைய அத்தையும் வீதிதோறும் பிரச்சாரமாக வைத்தீர்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுபான கடைகளை மூடுவோம் சொல்லி ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு 3 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. உங்க தாத்தா சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, அந்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றலாம்ல. அதாவது கேட்கிற கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்ல முடியாமல் வாக்காளர்களை குழப்பி சுற்றவிட்டு 3 ஆண்டுகள் நீங்கள் நிறைவு செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய சாதனைகளை ஏதாவது ஒரே ஒரு இடத்திலாவது முதலமைச்சரோ உதயநிதி ஸ்டாலினோ திருமதி கனிமொழியோ எங்காவது உங்களுடைய சாதனைகளை சொல்லி நீங்கள் வாக்கு கேட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் ஒரே ஒரு இடத்தில் கூட இல்லை. மாறாக எதிர்க்கட்சி தலைவரை குறை சொல்வதிலும் எதிர்க்கட்சி தலைவரை உருவ கேலி செய்வதும் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது மிகப்பெரிய தவறு. இதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு நாகரிகமான அரசியலாக இருக்காது. கருணாநிதி பேரன் என்று சொல்வதற்குண்டான தகுதியை நீங்கள் இழந்து விடுவீர்கள். அதனால 2016 உங்கள் தாத்தா டாஸ்மாக மூடுறேன்னு சொன்னாரு, வாக்களிக்கல. நீங்களும் அதை சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. அதனால உங்க தாத்தா போலே நீங்களும் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தன்ற நீங்க நிரூபிக்கின்ற அந்த நேரத்திற்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். ஆனால் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை இந்த தேர்தலில் 3 வருஷம் கழிச்சு இப்பயாவது நீங்க மூடுங்கன்னு சொல்றதுதான் மக்கள் கேள்வி கேட்கறாங்க. ஆனால் அதை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார் திரு உதயநிதி ஸ்டாலின்.
இப்ப வாக்காளர் பட்டியலில் புதுசா ஆட்களை சேர்க்கறதுக்கோ இல்லை நீக்கிறதுக்கோ அதுக்கான அவகாசம்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க இந்த நேரத்துல வந்து புதுசா சில பேரை சேர்க்கணும், சில பேரை நீக்கணும் அப்படிங்கிறதுலாம் வந்து எப்படி ஏற்புடையதா இருக்கும்? எப்படி
நியாயமான கேள்வி. இது என்னன்னா, நாங்கள் வந்து இந்த நபர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று 20/12/2023 நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையம் 27/3/2024 இறுதி வாய்ப்பு கொடுக்குது. நீங்க எதெல்லாம் சேர்க்கறது நீக்கிறதுக்கு உண்டான இறுதி வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கம்யூனிகேட் எப்ப பண்றாங்கன்னா 26/3/2024 எங்களுக்கு கம்யூனிகேட் பண்றாங்க, நீங்க கொடுத்ததெல்லாம் சேர்த்தாச்சுன்னு சொல்லி. ஆனால் 27ல திரும்ப நாங்கள் அதை வெரிஃபை பண்ணும்போது யார் யார் நீக்கப்பட்டிருக்கிறது என்று பட்டியல் நாங்கள் கொடுத்திருக்கிறோமோ அந்த பட்டியல் நீக்கப்பட்ட பட்டியலாகவே இருக்கிறது, அவர்கள் சேர்க்கப்படவில்லை. தவறான தகவலை தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இருக்கிற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தகுதியுள்ள வாக்காளர்கள் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருக்கிற அந்த பகுதியில் வசிக்கிற நெடுங்காலமாக வாக்களித்துக் கொண்டிருக்கிற அந்த வாக்காளர்களுக்கு உண்டான அந்த வாய்ப்பை வழங்குவதற்கு உண்டான அதிகாரம் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையத்தின் சட்டத்திட்ட விதிகளின்படி. ஆனால் அவர் நினைச்சா அதுக்குண்டான வாய்ப்பை வழங்கலாம். அது நீங்க அதுக்குண்டான உத்தரவை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நாங்கள்
டி நகர் பகுதியில மட்டும் அந்த வாக்குகள் சொல்றீங்க. இப்ப மற்ற தொகுதிகள்லயும் இதே மாதிரி நிலவரம் இருக்கா இல்ல வந்து தெரியுது?
இல்ல, அதான் தமிழகம் எங்கும் இது போன்ற சிக்கல்கள் இருக்கிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அதற்குண்டான தரவுகளை நாங்கள் பெற்று ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் புகார் நிச்சயமா வரும் நாளைக்கு இல்ல நாளை கழிச்சு இருக்கக்கூடிய அனைத்து புகார்களும் நாங்கள் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது.
சரி.
அதே போல வாக்குச்சாவடி தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஒரு 6-7 தேர்தலாக வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடியில வாக்களித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது 141, 182, 166 என்ற இந்த வாக்குச்சாவடிகள் ஏறத்தாழ 1200க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் ஏற்கனவே வாக்களித்த வாக்குச்சாவடியிலிருந்து நெடுந்தொலைவு பயணம் செய்து வாக்களிக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடியை மாற்றி இருக்கிறார்கள். அதுவும் தவறு. நாங்கள் வாக்களிக்கிற அதே வாக்குச்சாவடியில் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் நான் இந்த புகார் மனுவிலே சேர்த்து கொடுத்திருக்கிறேன். அதற்குண்டான தரவுகளையும் பெற்று உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்குண்டான வாய்ப்பையும் மாற்றிக் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் செய்து தருவேன் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறார்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001 739735517.